குரு பூஜை பெருவிழா அழைப்புதழ். உலகில் புண்ணியம் பெறுவதற்கு ஒரே வழி அன்னதானம் செய்வதுதான் என்று வலியுறுத்தி வரும் அன்னதான பிரியருமான ஸ்ரீ சத்குரு அப்பா பைத்திய சுவாமிகளின் இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை பெருவிழா நிகழும் சோபகிருது வருடம் தை மாதம் நான்காம் தேதி, நாள் பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, அஸ்வினி நட்சத்திரத்தில் காலை நான்கு முப்பது மணிக்கு திருவிளக்கு வழிபாடும் திருமகள் வழிபாடும் சத்குரு அப்பா பைத்திய சுவாமிகளுக்கு வேள்வி பூஜையும் நடைபெறுகிறது. காலை ஏழு முப்பது மணிக்கு அருள்மிகு ஞான விநாயகர், அருள்மிகு ஞான முருகர், சத்குரு அப்பா பைத்திய சுவாமிகள் ஆகியோருக்கு மகா அபிஷேகமும், மதியம் பன்னிரண்டு மணிக்கு மகா தீபாரதனையும், இதனைத் தொடர்ந்து மதியம் பன்னிரண்டு முப்பது மணி அளவில் அன்னதானமும் வெகு சிறப்பாக நடைபெற உள்ளது. இடம் ஸ்ரீ சத்குரு அப்பா பைத்திய சுவாமிகள் திருக்கோவில், சூரமங்கலம் ரயில்வே ஜங்ஷன் அருகில், சேலம். ஆலய தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு இரண்டு ஏழு நான்கு நான்கு ஏழு பூஜ்ஜியம் ஏழு. அன்னதானத்திற்கு பணம் அனுப்ப விரும்பும் பக்தர்கள் கீழ்கண்ட சுவாமிகளின் வங்கி கணக்கில் பணத்தை செலுத்தலாம்.